வணக்கம் மக்களே. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு அப்புறம் இந்திய தேசிய cricket அணி முதல் முறையா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாட போறாங்க. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல செப்டம்பர் பதினாலாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுறாங்க. இந்த தொடர்ல மொத்தம் பத்தொன்பது லீக் போட்டிகள் நடக்க போகுது. இதுல லீக் போட்டிகள் மட்டுமே பன்னெண்டு போட்டிகள் இருக்குது. சூப்பர் போர் சுற்றுல ஆறு போட்டிகள் நடக்க போகுது. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஃபைனல் நடைபெறும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆசிய கோப்பை லீக் சுற்றுல இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுறது உறுதியாயிருச்சு. ஆனா சூப்பர் போர் சுற்றுல தேதி இன்னும் உறுதியாகல. இந்தியா பாகிஸ்தான் ஆகிய அணிகள் சூப்பர் போர் சுற்றுக்கு முன்னேறி போயிட்டாங்க அப்படின்னா ரெண்டு அணிகளும் மோதுற போட்டி செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நடக்கும். Group A one versus group A two அணிகள் அன்றைய தினத்துல மோதுவாங்க. இதனால ரெண்டு அணிகளும் சூப்பர் போர் சுற்றுக்கு முன்னேறிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி விளையாடுவாங்க. இதனைத் தொடர்ந்து ஃபைனல்லையுமே ரெண்டு அணிகளும் மோதுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆசிய கோப்பை தொடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் நடந்து வருது. இதுல இதுவரைக்கும் ஒரு முறை கூட இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஃபைனல்ல மோதினதே கிடையாது. தற்போது ரெண்டு அணிகளும் ஃபைனல்ல விளையாட வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடருக்கான இந்திய அணி அட்டவணையில மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்திய நேரப்படி இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி துவங்கும்னு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில திடீர்னு அதுல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. வெயில் அதிகமா இருக்கிறதுனால போட்டிகளை இரவு எட்டு மணிக்கு ஆரம்பிக்க முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஒரே ஒரு போட்டிக்கு மட்டும் மாற்றம் எதுவும் செய்யப்படல. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஓமன் ஆகிய அணிகள் மோதும் போட்டி மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த போட்டி மட்டுமே மாலையில துவங்கும். மற்ற போட்டிகள் அனைத்தும் இரவுல தான் துவங்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடர்ல இந்திய அணி மொத்தமா மூணு லீக் போட்டிகள்ல விளையாட இருக்காங்க. செப்டம்பர் பத்தாம் தேதி நடைபெறும் போட்டியில இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய அணிகள் மோதுவாங்க. இதனைத் தொடர்ந்து பதினாலாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடக்குது. கடைசியா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஓமனுக்கு எதிரான போட்டியில இந்தியா விளையாடுவாங்க. ஆசிய கோப்பை தொடர்ல டி டுவெண்டி ஃபார்மேட்ல நடைபெற்ற தொடர்ல இந்திய அணி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல கோப்பையை வென்றதுக்கு அப்புறம் தற்போது வரைக்கும் வெல்லவே இல்லை. கடைசியா ஒரு நாள் ஃபார்மேட்ல நடைபெற்ற இந்த தொடர்ல இந்திய அணி தான் கோப்பையை வென்றிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இந்தியா பாகிஸ்தான் போட்டி பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறதுனால இந்த போட்டி அதிகம் பேர் தொலைக்காட்சியில பார்க்க வாய்ப்பு இருக்கு. இதன் மூலம் இந்த போட்டி பெரிய அளவுல சாதனை படைக்க வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. இந்திய பாகிஸ்தான் போட்டி பத்தி பல பேர் பலவிதமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. குறிப்பா பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள், தேர்வுக்குழு தலைவர், இன்னும் எவ்வளவோ பேர் பாகிஸ்தான் இந்தியாவை தோற்கடிக்கும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பென் ஸ்டோக்ஸ் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ரொம்ப ஆடாதீங்க, இந்தியாவை குறைச்சு மதிப்பிடாதீங்க, இந்தியா இப்போ நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. சீனியர்ஸ் வெளியே போனாலும் யங்ஸ்டர்ஸ் வச்சு பயங்கரமா ஃபார்ம் ஆயிட்டாங்க. டி டுவெண்ட்டி ரேங்கிங்ல நம்பர் ஒன் பிளேஸ்ல இந்தியா தான் இருக்காங்க. மத்த எந்த ஏசியன் கண்ட்ரியும் டாப் ஃபைவ்க்குள்ள கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களால எதுவுமே பண்ண முடியாது. சோ கப்பு இந்தியாவுக்கு தான் அப்படின்னு பேசியிருக்காரு பென் ஸ்டோக்ஸ். பாகிஸ்தான் அணியிலையுமே பாபர் அசாம், ரிஸ்வான் போன்ற சீனியர் வீரர்கள் இடம்பெறல. முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் கொண்ட படையாதான் பாகிஸ்தானும் தயார் பண்ணி வச்சிருக்காங்க. பாப்போம் எந்த அணி வின் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து. நன்றி, வணக்கம்.